வணக்கங்க. ஒரு வாரத்துக்கு சமையலுக்கு தேவையான காயை தோட்டத்துலேருந்தே கொண்டு வந்தாச்சுங்க. ஊருக்கு போகிறப்பெல்லாம் என்னென்ன காய் இருக்குதோ அது எல்லாத்தையுமே ஒரு கவரில் போட்டு கட்டி எடுத்து வந்துருவோங்க. எப்படியும் ஒரு வாரத்துக்கு மேலேயே நான் கொண்டு வந்த காயெல்லாம் வருங்க. கவரில் போட்டு கட்டி எடுத்து வந்தால் வாடாமல் இருக்கும். அதனால கவர்லேயே கொண்டு வந்தாச்சுங்க. இந்த கவரில் பீக்கங்காய், அவரைக்காய், சொரக்காய், எலுமிச்சம்பழம், முருங்கைக்காயின்னு என்னென்ன காய் இருக்கோ எல்லா காயுமே எடுத்து வந்துருக்குறாங்க. இது ஒரு 10 நாளைக்கு கிட்ட வருங்க எங்களுக்கு. சொரக்காயெல்லாம் நல்லா பிஞ்சு காயாக இருக்குதுங்க. நம்ம கடையில் வாங்கினோம்னா பெரிய பெரிய காயாக முத்துன மாதிரி இருக்கும். வெளியே தோலை சீவிட்டு தான் போடுவோம். ஆனால் நாங்கள் தோட்டத்துலேருந்து கொண்டு வரதுனால நல்லா பிஞ்சு காயாகவே எடுத்து வந்தாச்சுங்க. முருங்கை மரத்தில் காயே இல்லைங்க. அங்கொன்று இங்கொன்றுமா தான் இருந்துச்சு. ஒரு 4-5 காய் மட்டும் தேடி எடுத்து வந்தாங்க. இப்போ கிலோ 90 ரூபாய்க்கு விற்கிதுங்க, சீசன் இல்லாதனால. முருங்கைக்காயை ரெண்டாக கட் பண்ணி கவரில் போட்டு காற்று போகாத மாதிரி நல்லா டைட்டாக கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா 10 நாள் 15 நாள் வரலுமே வந்து காய் வாடாமல் இருக்குங்க. நம்ம சாம்பாருக்கு, புளிக்குழம்புக்குன்னு நம்ம வச்சுக்கலாங்க. கவரில் இருக்கிற காய் எல்லாத்தையும் கொட்டிட்டு காட்டுறேன், என்னென்ன காய் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அவரைக்காங்க. அவரைக்காய் நான் நிறையவே கொண்டு வந்திருந்தேன். கொடியில் இருந்துச்சு. நான் பறிக்கிறது எதுவும் வீடியோ எடுக்கல. இந்த பாவக்காய் வந்து குருவித்தலை பாவக்காயின்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு குருவியோட தலை மாதிரியே இருக்குதுங்க. குட்டி குட்டியாக இருக்குது. ஒரு சில காய் மட்டும்தான் கொஞ்சம் நீளமாக இருந்துச்சு. மிச்சம்லாம் பார்க்குறதுக்கு சொன்ன பின்னாடி, அந்த பேரை சொன்ன பின்னாடி பார்த்தோம்னாலே குருவித்தலை பாவக்காயின்னு நல்லாவே வித்தியாசம் தெரியுதுங்க. பாவக்காய், அவரைக்காய், சொரக்காய், முருங்கைக்காயின்னு இதெல்லாம் எப்போவுமே கொண்டு வரதாங்க. இந்த முருங்கைப்பூ தான் இந்த தடவை நான் புதுசாகவே எடுத்து வந்திருந்தேங்க. எப்போவுமே நான் ஒரு தடவை கூட முருங்கைப்பூ கொண்டு வரலைங்க. இந்த தடவை தான் முருங்கைப்பூ கொண்டு வந்திருக்கேங்க. சாயந்தரம் பறித்தேன், நைட்டு கொண்டு வந்துட்டு இப்போ காலையில் வைக்கலாம் அப்படின்ட்டு இப்போ எடுத்து வச்சுட்ருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த முருங்கைப்பூ தான் காலி பண்ணணும். ஏன்னா வந்து பூரா இப்பயே வாடிடுச்சுங்க. இப்போ நான் கொண்டு வந்த காய்கறியெல்லாம் தோட்டத்து செடியில் காய் பறிக்கிற வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது பாவக்காய் செடிங்க. இந்த ரெண்டு பக்கம் இருக்குது. இந்த சைடு கொஞ்சம் இருக்குது, இன்னொரு பக்கம் கொஞ்சம் செடி இருக்குதுங்க. இது எல்லாமே தென்னை மரத்துக்குள்ளே தான் கீழே போட்டிருந்தாங்க. வாய்க்காலில் படர்ந்தான் இருக்குது. சரல்லாம் அடிக்கல. அது இல்லாமல் நாங்கள் பந்தலும் போடலைங்க. இந்த பாவக்காய் கொடி எவ்வளோ தூரத்துக்கு படர்ந்துருக்குது பாருங்க. அது இஷ்டத்துக்கு கொடி ஓடுன பக்கம்லாம் ஓடி படர்ந்துருக்குதுங்க. காயுமே நிறையவே இருந்துச்சு. அதே காட்டுக்குள்ளே தாங்க சொரக்காய் செடியும் ஒரு ஓரமாக இருந்துச்சு. சொரக்காயும் நிறைய இருந்துச்சுங்க. பிஞ்சு தான் நாங்கள் பறிச்சிட்ருக்கோம். காய் வந்து ரொம்பலாம் பெருசாகலைங்க. நாங்கள் பிஞ்சாக இருக்கும்போதே பறிச்சிருவோம். நான் பிஞ்சாக இருக்கும்போது பறிக்கிறதுனால நம்ம மேலே தோலை சீவ தேவையில்லைங்க. அப்படியே காயை அரிஞ்சு போட்டு தாளிச்சுக்கலாங்க, நல்லாயிருக்கும். ஆனால் இதுவே நம்ம கடையில் வாங்கும்போது பெரிய பெரிய காயாக கொடுக்குறாங்க. அது மேலே இருக்க தோலை சீவினோம்னா ஓடு மாதிரி வர அளவுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக முத்தி போயிருக்குங்க. அதுதான் கடையில் கிடைக்கும். இப்போ இந்த காய் வந்து முத்தின காய்ங்க. ஒரு 2-3 காய் முத்தி போச்சு, பறிக்காமல் விட்டு சரி விதைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோங்க. இருக்குது. இப்போ நாங்கள் பறிச்சுட்டு இருக்கிற காயெல்லாம் ரொம்பவே பிஞ்சு காய்ங்க. இந்த சைஸுக்கு கடையில் காய் கிடைக்கும். ஆனால் அது வந்து நம்ம கிள்ளி பார்த்தோம்னா ரொம்ப முத்தி போய் தாங்க இருக்குது காய். இதெல்லாம் வந்து பெரிய காய்ங்க. இதில் ஒரு 3 காய் விட்டுருந்தோன்னு சொன்னீங்களா, அதில் ஒரு காய் இது பெரிய காயாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சைஸ்லையும் காய் வந்து கடையில் கிடைக்கும் நமக்கு.
தோட்டத்தில் செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சு வரதுனால நம்ம ஒரு வாரத்துக்கு வச்சுருந்தாலும் காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குங்க. வாங்க அடுத்து பீக்கங்காய் பறிக்க போகலாங்க. பீக்கங்காய் செடியில் கொடி நிறைய ஓடி இருக்குது. ஆனால் காய் அதிகம் இல்லைங்க. ஒரு 10 காய் அப்படி தான் இருந்திருக்கும். கொடி நல்லா ஓடி இருக்குதுங்க. இந்த கம்பி வேலியில் மேலே வரலும் படர்ந்துருக்குது. இன்னும் நிறைய பூ எடுக்க ஆரம்பிக்கலைங்க. பூ எடுத்துச்சுன்னா தான் அடுத்து நமக்கு பிஞ்சு வரும். காயும் அடுத்தடுத்து நம்ம கிடச்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் காடு மேட்டு காடாக போனதுனால அதுக்கு தண்ணி பத்தலையா என்னன்னு தெரியலங்க. காய் கொஞ்சம் கம்மியாக தான் பறிச்சிருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.